நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து சினை மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். தலையீத்துல நல்ல ஒரு ஹைட் வெயிட்டில் பக்காவான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதில் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF cross மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் கொம்பு டைப் மாடுங்க. 2 பல்லுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவே இருக்குதுங்க. நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருங்குட்டு மாடாக வரும். கறவையும் நம்ம அதிக கறவை தான் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 2 பல்லு தலையீத்து மாடுங்க. தலையீத்து மாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு 6-7 ஈத்து வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல ஒரு இளமையான மாடாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நல்ல ஒரு தெளிவான மாடாகவே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 9 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. மடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. எல்லாம் அடைச்ச மடியில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி செட் இருக்குதுங்க. தெளிவான காம்பளத்தில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு 12லேருந்து 14 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 7 7க்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு குறைஞ்சது ஒரு 6 6 12வது வந்து பார்த்தீங்கன்னா கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்கு கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் நாமளும் ஒரு கறவை சொல்கிறோம். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ணால் 1 லிட்டர் கூடியோ குறைஞ்சோ வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் ஒரு மாடு வேணும், HFல வேணும், நல்ல முகலட்சணத்தில் 2 பல்லு வேணும், வாயில குறைஞ்ச ஒரு 5-6 வச்சு கறக்கிற மாதிரி வேணும், 10 லிட்டருக்கு மேலே கறவைத்திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலை ரூபாய் 60,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வந்து பார்க்குறவங்க அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நாமளும் எல்லா வீடியோலுமே சொல்கிற மாதிரி கண்டிப்பாக மாட்டை போய் நேரில் போய் பார்க்காம தயவு செஞ்சு மாடே வாங்க வேண்டாங்க. நேரில் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் மட்டும் அட்வான்ஸோ வேறு ரேட் பேசுகிறதோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கட்டுங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ரோடு சிக்கந்தர் சாவடி என்ற ஊரில் தாங்க இந்த தலையீத்து சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க கால் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலையும் யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதுங்க நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனும். இது நாள் வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்குமே நன்றிங்க. நன்றி, வணக்கம்.